தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இருபத்தி ஒன்பதாவது வாரமாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அம்மா பேரவை செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் சேப்பாக்கம் ராயப்பேட்டையில் உள்ள ஆர்ஓபி மெயின் ரோடு ஒன்றாவது முதல் ஏழாவது தெரு வரையிலும், ஆல்தோட்டம், இந்திரா கார்டன், உசேன் நகர், முத்து உஸ்மான் குண்டா முழுவதும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
நமது சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.